அனைவருக்கும் வணக்கம். நான் பேர் கோவிந்தராஜ். நான் அக்குபஞ்சர் டாக்டர், காரைக்காலில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். நாகூர்லேருந்து வரேன். நீங்கள் சொல்லியிருந்தீங்க கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா தான் நபிகள் நாயகம் வந்துட்டு குரான் வந்து இஸ்லாமத்தை பற்றி இன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்றது சொல்லியிருந்தீங்க. இப்போ சனாதன தர்மத்துலேயோ இந்து தர்மத்துலேயோ சொல்கிறப்போ அது வந்து ஒரு வரையறுக்கப்படலை. இந்த நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது, அந்த நூற்றாண்டில் வரையறுக்கப்படலை, ஆதியிலேருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சனாதன தர்மம் சொல்கிறது. நம்ம அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க ஏகன் ஒருவனே இறைவன் ஒருவனேன்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்துட்டு சனாதன தர்மத்துலேயும் திருவாசகத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. அதை வேணால் தெரியப்படுத்திக்கிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைய பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருகமணி தன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து அதற்கு முன்னாடியே சொல்லப்பட்டது இது. ஸோ சனாதன தர்மம் அதுக்கும் முன்னாடிலேருந்தே இருக்குது. அப்போது முதன்மையான மதமாகவும் முதன்மையான மார்க்கமாகவும் அது இருந்திருக்கணும்ல. அதுதான் என்னோட கொஸ்டின். ரெண்டு கொஸ்டின் இருக்குது, நான் அப்புறமா கேட்குறேன்.
ஓகே, சகோதரர் கோவிந்தராஜ் ஒரு அருமையான கேள்வியை திருவாசகத்தோடு தொடங்கி இருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, நான் ஆரம்பத்தில் உரை நிகழ்த்தும் பொழுது இறைவன் ஒருவனே அப்படின்னு இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு. அப்ப இஸ்லாம் என்பது நபிகள் நாயகத்துடைய காலம் என்பது கிபி 6ஆம் நூற்றாண்டுன்னு சொன்னீங்க. 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே இங்க இருக்கிற இந்திய மரபுல, இந்து தத்துவ மரபுல அது இறைவன் ஒருவனே என்கிற சித்தாந்தம் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற அந்த ஆதாரத்தோட அந்த வாசகத்தை எல்லாம் அருமையான வாசகத்தை வாசிச்சு காட்டினாங்க. நான் அதை மறுக்கல. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கம். 6ஆம் நூற்றாண்டில் நபிகள் நாயகம் பிறந்தார்கள். இஸ்லாம் என்பது 6ஆம் நூற்றாண்டில் உருவான மார்க்கம் அல்ல. நான் அதிலேயே குறிப்பிட்டிருந்தேன், கவனித்தா நீங்க ரீகால் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். ஆதி மனிதனிலிருந்தே, மனித குலம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்தே மனிதர்களை நெறிப்படுத்துவதற்காக இறைவன் தன் தூதர்களை அனுப்பி கொண்டே இருந்தான். அந்த வரிசையில் கடைசியாக வந்தவர் நபிகள் நாயகம். அவருக்கு முன்பே இந்த மாதிரியான செய்திகளை சொல்வதற்கு ஏராளமான பேர் வந்து சென்றிருக்கிறார்கள். அது குறித்தும் குர்ஆன் பேசுகிறது. இதுக்கு முன்னாடி ஆபிரகாம்னு ஒருத்தர் இருந்தார், மோசஸ்னு ஒருத்தர் இருந்தார், ஜீசஸ்னு ஒருத்தர் இருந்தார். ஜீசஸ் என்று கிறிஸ்தவர்கள் சொல்வது நாங்கள் ஈசா என்கிற பெயரால் இறைவனின் தூதர் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்ப இந்த மாதிரி நீண்ட நெடிய முதல் மனிதராக உலகத்தில் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி முதல் மனிதர், உலகத்தின் ஆதி மனிதன் யாருன்னு கேட்டால் ஆதம். அதைத்தான் கிறிஸ்தவர்கள் ஆதாம் என்கிறார்கள். இந்த ஆதம் என்பவரே இறைவனின் தூதராகத்தான் இருந்தார் என்பது குர்ஆனுடைய கூற்று. அப்ப எனவே இந்த கொள்கை கோட்பாடு என்பது 6ஆம் நூற்றாண்டில் சொல்லப்பட்ட கோட்பாடு அல்ல. முதல் மனிதன் உலகத்தில் தோன்றிய நேரத்திலேயே பேசப்பட்ட, விவாதிக்கப்பட்ட, பரப்பப்பட்ட, நம்பப்பட்ட ஒரு நம்பிக்கை தான் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி ஒரே இறைவன் என்கிற கோட்பாடு ஒண்ணு. ரெண்டாவது சொன்னாங்க, கடந்த இந்து மரபினுடைய இலக்கியங்கள்லயே ஒரு இறைவன் சொல்லப்பட்டிருக்கா? எல்லா இடங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்முடைய குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா, ஒரு இறைவன் என்று சொல்லப்பட்டது எழுத்து வடிவத்திலே இலக்கிய வடிவத்திலே ஒன்றாக இருக்கிறது, நடைமுறை வாழ்க்கையிலே பலதாக திரிவுற்றிருக்கிறதே என்பதுதான் கேள்வி. இங்க திரிவுக்கு வேலையே இல்லை. இத்தனை நூற்றாண்டு காலமாக எங்க வேணாலும் போங்க, யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இறை நம்பிக்கை முஸ்லீம் என்று சொல்லப்படுகிற ஒரே ஒரு ஆள்கிட்ட இருக்கா நீங்க உலகத்துல காட்டுங்க. நான் தமிழ்நாட்டுல கேட்கல, இந்தியாவுல கேட்கல, உலக இலக்கியங்களை படிங்க, இன்டர்நேஷனல் இலக்கியங்களை படிங்க, லிட்டரேச்சர்ஸ் படிங்க. எங்காவது ஒரு இடத்துல இஸ்லாமிய நம்பிக்கையிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருக்கிறார்கள், இல்ல இஸ்லாமியர்களுடைய மரபிலே அல்லது வாழ்க்கை முறையிலே இரண்டு கடவுளை வணங்குகிற ஒரு வழிபாட்டு நெறிமுறை இருக்கிறது என்று நம்புகிற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு காட்டுங்க. சிதை உறாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இங்க என்னன்னு கேட்டா, நீங்கள் சொல்லுகிற ஏட்டிலே இருக்கிறது, எழுத்திலே இருக்கிறது, நடைமுறை வாழ்க்கையிலே தெருக்கு ஒரு கோவில் இருக்கிறது. அதுவும் இந்து மதம் தானே. தெருக்கு ஒரு கோவில் இருக்கிறது, கோவிலிலே ஒரு உற்சவர் இருக்கிறார், ஒரு விநாயகர் இருக்கிறார், ஒரு பிள்ளையார் இருக்கிறார், வேறு வேறு தெய்வங்கள் இருக்கிறார்கள். அதுவும் இந்து மதத்தினுடைய கோட்பாட்டின் வெளிப்பாடு தானே. அது இஸ்லாம்னு சொல்ல மாட்டோம் தானே, அது கிறிஸ்தவன் சொல்ல மாட்டோம் தானே. அப்போ ஒரு பக்கத்துல ஒருவன், அப்ப இந்த ரெண்டில் எது அப்படின்னு கிளாஸ் வருது. இந்த ரெண்டில் எது சரியான இந்து தத்துவம், இந்து மரபுன்னு கேட்க அந்த கேள்வி எல்லாம் இல்லாம பியூரா இருக்கிறது. ஏன்னு கேட்டா அது அப்படி தர்க்கம் பண்ணுச்சு. ஒருத்தன் தான் அப்படிங்கிறத தர்க்க ரீதியாக குர்ஆன் உலகத்துக்கு சொல்லுச்சு. இப்ப நீங்கள் ஒருவனே என்று சொன்னீர்கள், ஆனால் குர்ஆன் அந்த ஒருவனே என்பதை தர்க்கபூர்வமாக ஒண்ணுக்கு மேற்பட்டவன் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு கேக்குது. ஒரு குடும்பத்துல ஒரு அப்பாவுக்கு அம்மாவுக்கு பிறந்த பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்பா இருந்து 50 வருஷம் ஆயிடுச்சு. சொத்து ஒன்னா இருக்குமா ரெண்டா இருக்குமா? அப்பா இருக்கும்போது ஒரே சொத்து. அப்பா இருந்து 50 வருஷத்துக்கு பிறகு அண்ணனுக்கு பாதி சொத்து, தம்பிக்கு பாதி சொத்து ரெண்டாயிரத்து இல்ல. அப்ப உரிமையாளர்கள், ஒரு பொருளின் உரிமையாளர்கள் ரெண்டு பேர் இருந்தால் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் அது ரெண்டாக பிரியும். இது உலகின் நியதி. இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பாளன் இரண்டு பேர் இருந்திருந்தால் இந்த பிரபஞ்சம் இரண்டாக பிரிந்திருக்கும். சூரியனை படைச்சவர் சூரியனப்பா இனிமே உங்களோட மல்லு கட்ட முடியாதுப்பா, நான் சூரியனை பாத்துக்கிறேன், நீ சந்திரனை பாத்துக்க, நீ பூமியை பாத்துக்க, அவன் மூத்தவன் சுக்கிரனை பாத்துக்கட்டும், ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு பாத்துக்கோன்னு பஞ்சாயத்து பண்ணி பிரிச்சிருப்பாங்களா இல்லையா? ஆண்டாண்டு காலமாக நினைவு தெரிந்த காலம் முதல் வரலாறு தெரிந்த காலம் வரை சூரிய சந்திரன் எதுவுமே பிரியல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. இது குர்ஆன் கேட்கிற கேள்வி. ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்திருந்தால், உரிமையாளர்கள் படைப்பாளர்கள் இருந்திருந்தால் அவன் அவன் சொத்தை அவன் அவன் பிரிச்சிருப்பான்லப்பா. பிரிக்கப்படலைன்னா உனக்கு என்ன தோணுது? ஒருத்தன் தான் உரிமையாளன். நான் சம்பாதிச்ச சொத்தை நானே ரெண்டு பங்கா போட மாட்டேன். நான் சம்பாதிச்ச சொத்தை நான் தான் உரிமையாளர். எப்ப ரெண்டு பங்கு? என் பிள்ளைங்களுக்கு வரும்போது ரெண்டு பங்கு. ஏன்னா பிள்ளைங்க ரெண்டு பேர் அதுல உரிமையாளர். நான் இறந்த பிறகு என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் உரிமையாளர். நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் உரிமையாளர். அப்ப ஒருத்தன் தான் உரிமையாளன், ஒருத்தன் தான் படைப்பாளன் என்றால் எல்லாம் ஒன்றாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் படைப்பாளர்கள் உரிமையாளர்கள் என்றால் எல்லாம் இரண்டாகவோ பலதாகவோ பிரிந்திருக்கும் என்று இப்படி தர்க்கம் பண்ணி தர்க்கம் பண்ணி விவாதம் பண்ணி எங்களுடைய மூளையில ஆணி அடிச்ச மாதிரி பதிய வச்சதுனால ஒருத்தன் என்பதுல காம்ப்ரமைஸ்க்கு வேலையே கிடையாதுங்கிற அளவுக்கு நேர்கோட்டில் பயணிக்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம்.